ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்கி குளச்சல் பீச்சில் தான் இப்போ இருக்கோம். குளச்சல் பீச்சுக்கு போயிட்டுருக்கோம். எவ்வளோ வீடுகளை பாருங்களாம், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதாவது இதுலேருந்து என்ன தோணுது அப்படி சொன்னாக்கி, நம்ம ஊரில் வந்து தண்ணி கிடையாது. ஆனால் நம்ம வந்து ஒரு ஆள் நிற்கிற அளவுக்கு உயரமாக வீடு கட்டுவோம். ஆனால் அந்த கடல் பக்கத்தில் உள்ள மக்களை பாருங்கள், அழகாக தரையோடு சேர்ந்து வீடு கட்டியிருப்பாங்க. அதை நினச்சாக்கி தான் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. ஒரு பயம் இல்லாமல் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து மழை வந்தால் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும் அப்படின்ட்டு இந்த சைடு வந்து நம்ம வந்து வீடெல்லாம் தூக்கி தூக்கி கட்டுவோம். அங்கே ஒரு பில்டிங் இருக்குல்ல, அங்கே தான் வந்து மீன்லாம் வச்சு விற்பாங்களாம். இந்த ஹோல்சேல் மொத்தமாக வியாபாரம் பண்ணுவாங்கள்ல, அந்த இடம் அப்படின்னு சொன்னாங்க. மழை அதிகமாக இருக்கிறனால அங்கே வந்து மக்கள் நம்மலாம் இருந்து என்ஜாய் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்து விடலை. ஸோ இது ஆப்போசிட் சைடு போட் இருக்கக்கூடிய இடத்துல நான் இப்போ வந்திருக்கேன். இந்த சைடு பாருங்களாம், வீட்டில் உள்ள கழிவு நீர், சாக்கடை தண்ணி எல்லாமே இந்த கடலுக்குள்ளே தான் விட்ருக்காங்க. வழி போட்டு விட்ருக்காங்க பாருங்க. பரவ அவங்களும் இங்கே தான் விடுவாங்க. ஸோ அங்கே தான் விட்டாகணும். ஸோ விட்டுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. மக்கள் இருக்கக்கூடிய சைடு வந்து நம்ம நார்மலாக குளிக்கிற மாதிரி இருக்கும் போலுக்கு. இந்த சைடு வந்து ஒரு மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்கு.
குளச்சல் பீச்.
இது வந்து குளச்சல் பீச். இந்த சைடு வந்து மீன் பிடிக்கிற போட்லாம் நிறைய நிற்குது. ஆப்போசிட் சைடு வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனாக்கி வந்து நம்ம மக்கள்லாம் உட்கார்றதுக்கான இடம் இருக்கும் போலுக்கு. அங்கே வந்து இப்போ வந்து போலீஸ் வந்து நம்மளை விட மாட்டாங்க. ஏன்னா மழை நேரம் வந்து அலை பயங்கரமாக அடிக்கும் அப்படிங்கிறதுனால அந்த சைடு போகக்கூடாதான். ஸோ நான் வந்து கொஞ்சம் இந்த சைடு மீன் பிடிப்பாங்கல்ல, அந்த சைடு வந்திருக்கேன். ஸோ அந்த சைடு உள்ள இடம் தான் இது. எவ்வளோ போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கா பார்க்க. ஸோ குளச்சல்ல மீன் பிடிக்கிற இடம். போட்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்குது, நல்லா பெருசு பெருசாக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. அங்கே மேலெல்லாம் போகலாம் போலுக்கு, அங்கே யாரும் இல்லை, அதனால் நான் போகாமல் நிற்கிறேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த லாஸ்ட்லேயும் பாருங்கள், போட்டு நிப்பாட்டி விட்ருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி கடல் எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி ரொம்ப பயமாக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அங்கே பாருங்கள், இந்த பாறையை பாருங்களா, மேலோடி தண்ணி தண்ணியாக வருது. பார்க்கவும் அழகாக தான் இருக்கும், ஆனால் பயமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நிறைய நேரம் சொல்லியிருப்பேன். அதுவும் இந்த மழை நேரம் பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது.
நீ அங்கே நல்லா இரு, நான் இங்கே நல்லா இருக்கேன், அதுதான் சேஃப்டி அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம தூரமாக நின்று வீடியோ எடுத்துகிட்டு ஓடியே போயிடணும்.
இப்படி லைனாக அழகாக போட்டு நிற்கிறத பார்த்தாக்கி ரொம்ப அழகாக இருக்குது. கீழே வந்து நிறையா மீன் பிடிக்கிறவங்க நின்று வலையெல்லாம் சரி பார்த்துக்கிட்டு நின்னாங்க. நான் ஸோ மேலே நின்று அப்படி பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு, ஏன்னா அதுக்கு மேலே வந்து வழி இருக்குது. அங்கே மேலே இப்போ தெரியுது பாருங்கள், அங்கே வந்து தனியாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. Okay, bye.